எல்லாருக்கும் வணக்கம். நான் மறுபடியும் இந்த இடத்தோடு வந்திருக்கேன். என்ன சொன்னால், ஞாயிற்றுக்கிழமை வந்த அப்புறம் இன்றைக்கி 3-4 நாள் ஆச்சு, புதன்கிழமை ஆச்சு. தண்ணி எல்லாம் விடையில 5 நாளாக கொஞ்சம் காஞ்ச மாதிரி வந்துருச்சு. கொஞ்சம் வெயில் இருக்கிறதுனால அதான் தண்ணி விட வந்துடும். அதே நேரத்தில் வந்து பின்னால் பாருங்க, பைத்தங்காயெல்லாம் நல்லா காய்ச்சி கிடக்கு. அதை கொஞ்சம் புரியும் கொண்டு உள்ளுல வேறு மற்றதையும் காட்டுறோம் வாங்க.
இங்கே பாருங்க, இந்த வெள்ளரிக்காய் முன்னுக்குள்ளது எவ்வளோ வேகமாக வளருதுண்டு. புல்லுகள் பாருங்க, ஒரு 2-3 நாள் வராட்டிக்கு புல் பிடுங்காட்டிக்கு புல் அப்படியே மொச்சிடும்.
Moi, chaque fois, je prends le vidéo, comment pousser.
இது மிளகா கண்டு உரைப்பு மிளகா வந்துட்டுருக்கு. எங்களுக்கு பைத்தங்காய் பாருங்க நல்லா காய்ச்சி தொங்குது. இன்றைக்கு கொஞ்சம் பிடி கொண்டு போகணும். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் சுத்த வர பாருங்க, ஒரு 4 கொடி நல்ல காய் வருது. இந்த நேரங்களில் வந்து தண்ணி பார்த்து விடணும். நான் 2-3 நாளாக கொஞ்சம் வேலையாக இருந்தனால வரையில. ஸ்ட்ராபெரியை பாருங்கோ, அது ஒரு 4-5 வரும். அதே முறை எப்படி கொண்டு போகணும். பார்த்திங்கன்னா நல்ல பெருசாக இருக்குது, பழுத்துருச்சு. அதையும் எடுக்கணும். அது உடஞ்சால பூசணி ஒரு 3 இருக்குது. ஒன்று ஏற்கனவே எடுத்தாச்சு. இந்த பாருங்கள், அவரை ரெண்டு ரெண்டு செடி தான், 2 கண்டு. அதுலேயும் நல்லா அவரை இருக்குது. அதுலேயும் இன்றைய கொஞ்சம் எடுத்துகிட்டு போகணும். இப்போ இந்த பதத்தில் எடுத்தால் சமைக்கிறதுக்கு நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும், வாய்க்கு நல்ல இதமாக இருக்கும். அதை ரெண்டு எடுக்கணும். இஞ்சால பார்த்தீங்கன்னா சொன்னால் அந்த பாவல் இப்போ நல்லா கொடி ஓடுது பாருங்க, மேலே வருது. சின்ன சின்ன காய் 2-3 காய் இருக்குது, காய்ச்சிருக்கு. இது கொஞ்சம் லேட்டாக தான் வரும். இப்போ இந்த மாத கடைசியில் வந்து பெரும்பாலும் பாவக்காய் எடுக்கலாம். இது பாருங்க வெள்ளரிக்காய் 4 நாள் வரையில் பாருங்க எவ்வளோ பெருசாக வந்துருச்சுன்னு சொல்லி. இன்றைக்கு ஒரு 3 பிடுங்கணும் பாருங்க, அங்காலையும் இஞ்சாலையும் அவ்வளோ பெருசாக வந்துருச்சு. இந்த பக்கம் பாருங்க, இது ஒரு 2-3 நாள் வந்து கடகடன்னு வந்துடும். கத்திரிக்காய் ஒரு காய் பிடுங்கிட்டேன். இப்போ மற்ற ஒரு காய் வந்திருக்குது, பூத்து இருக்குது.
Oui, chaque fois, je prends le vidéo.
தக்காளி வளம் போல் கொஞ்சம் தான் இருக்குது. இப்போ அந்த சுத்தவரையெல்லாம் வெட்டி விட்டதுனால மிளகாய் நல்ல மிளகாய் இருக்குது. இது அந்த முதல் நட்ட கண்டு தானே, நல்ல மிளகாய் இருக்குது.
Oui, voilà. Ça va, je suis content parce que là, tomate un peu fatigué.
அதையும் கொஞ்சம் பிடிங்கொண்டு போகணும்.
Il est pas très bien.
மற்றது இஞ்சால
Ouais, parce que là, c'est pas très bien cette année.
carrot, இந்த பீட்ரூட்டெல்லாம் நல்லா வந்திருக்கு.
Bon, carotte,
பாருங்க, இந்த இலையை தான் பறிக்க போகணும். இப்போ அந்த கேரட்டிலையும் பீட்ரூட்லையும் எடுத்துன்னு போனால் வர செய்யலாம்.
betterave.
வீணாக்காமல் இது கொஞ்சம் மேலால் எடுத்துட வேண்டியதானே.
Ouais, moi aussi, la première fois, moi, je mettais, il n'y a rien.
அப்போ அதனால் வந்து எடுக்கணும். இந்த முன்னு பக்கத்து தோட்டக்காரர் என்னோட கதைச்சோன்னு இருக்கிறார்.
Après, la refaire, la deuxième fois, je mettais.
இப்போ அதையும் இதில் அப்படியே விட்டுட்டேன். எங்களோட மிளகா கண்டு பாருங்கள், உரைப்பு மிளகா நல்லா வந்துருச்சு.
Oui, parce que là, il fait froid.
முதல் வச்சதுக்கும் இப்போ வச்சதுக்கும் வித்தியாசம் இருக்குது. நீங்கள் முதல் போட்ட வீடியோ பார்த்தீங்கன்னு தான் உங்களுக்கே தெரியும்.
Bah, le temps, c'est pas bien. C'est pour ça.
இப்போ பூக்க வலிக்கிட்டுருச்சு.
அதை பாருங்க, நீ வந்து இப்போ இந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து எல்லாம் மறுபடியும் புல் எல்லாத்தையும் பிடுங்கி எல்லாம் சரி பண்ணணும். பக்கத்து தோட்டக்காரர் இருக்கார் பாருங்க, அவர் கதை கட்டுன்னு இருக்கிறார். அவர்கிட்ட நானும் கதைச்சுன்னு இருக்கிறேன். இஞ்சால வந்து இஞ்சாலையும் பாருங்கோ, கொஞ்சம் பைத்தங்காய் நட்டது தானே, அதுக்கு இப்போ கொடி அடிச்சு. எங்களோட சோளம் பாருங்க, ஏழு கண்டு சோளம் அது நல்லா வளர்ந்துட்டு வருது. வாழை கண்டு நிற்கிது பாருங்க, பக்கத்தில் இலையெல்லாம் வந்திருக்கு. இஞ்சால வந்து பீட்ரூட் பாருங்க, இவ்வளோ வருது, கடை கடண்டு வருது பீட்ரூட், நல்லா வந்துருச்சு. அதுக்கு கேரட்டும் இருக்குது, பீட்ரூட்டும் இருக்கும். அதோட வந்து இந்த பைத்தங்க அப்போ இன்னொரு 2-3 மாதத்துக்கு தேவையானது எடுக்கலாம். அருமையாக வந்திருக்கு.
பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, இந்த மாதிரி பைத்தங்காய், அவரைக்காய், வெள்ளரிக்காய், குக்கும்பர், குடமிளகாய், மிளகாய், ஸ்ட்ராபெரி இவ்வளோ. இப்போ வந்து நான் புல்லெல்லாம் பிடுங்க இயலாது. இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, இது வந்து கேரட்டிலையும் பீட்ரூட்டிலையும் வரைக்காக பிடுங்கிருக்கிறேன். இன்றைக்கு கிழமையில் இடையில் ஒரு நாள் பாருங்கோ, வீட்டு தேவைக்கு கிடைச்சிருக்க பொருட்கள் ஏற்கனவே காமிச்சிருக்கிறேன். இந்த மாதிரி குறைஞ்சது 2 கிழமையில் 2 நாளாச்சும் வரணும், இல்லாட்டிக்கு வந்து எல்லாம் முத்தி போயிடும். வேறு என்ன, இன்னொரு வீடியோ சந்திப்போம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோ சந்திப்போம். பாய்.